ஏ துணை. ஆண்டவர்கள் மான்மியம் முகப்புப்பா. அத்திமாபுரம் அண்ணல் பராபர சுத்தவான்துறை சொன்ன என கலை ஒத்தையான் மறை ஊனி அழுத்திய ஒத்தையான் மறை ஊனி அழுத்திய உத்தியோவனரே ஓது மான்மியம் முப்பதிப்படி முக்குணத்திற்குடி நிற்பதிப்படி நிர்குணாலங்கித சிற்பதிப்படி சொற்குணா உட்பரன் சிற்பதிப்படி சொற்குணா உட்பரன் விற்பதிப்படி வேதத்தாய் மான்மியம். ஆதியோதயப் பருவம். ஆக்கியோனந்த வல்லிருளுள்ளிருந் தூக்கியே வெளியாக்கிய நாள் தலை நோக்கியே நோக்கு நோக்குடை நோக்கெலாம் நோக்கியே நோக்கு நோக்குடை நோக்கெலாம் ஆக்கிய பிறவாகமிங்கோதுவாம். அங்கனம் வெளியாகிறான் என்ற பிரம்ம பிரகாசமானது அண்டரண்டங்களெல்லாம் நிறைந்த ஏககோடி சூரிய கிரணோதயமாய் ஏக பிரளயம் போல் எழுந்தே ஏகமாக நெருங்கி தேசோமயமாக திரண்டு விரிந்து வீறி நிற்கின்ற ஏகரூப பெருளி பிழம்பானது. தனதே பூரண அலங்கிருந்த அழகிழங்க எங்கும் கொப்பளித்து கொண்டே பெருங்காரிருள் நெறிய தன்னுடைய ஒப்பற்ற வேகம் தங்கிய நெடிய கிரணக்கரங்களை பகிரண்ட உச்சி வரை நீட்டி தடவிற்று.
அங்கனம் தடவியதானதே இங்கனம் இந்நாள் சத்திய நகரமாகிய தெய்வ மெய்வெளிச்சாலையை உண்டு பண்ணி உதயம் செய்கிறான் என்ற வித்து நாயகம் அண்ணல் பொன்னரங்க மணிமேடைக்கு தேடி வரும் நன்மன சச்சனர்களின் பிறவிப்பிணி என்னும் மகா அந்தகாரமாகிய மாரண இருளை இங்கே இன்று கடிந்தோட்டி அருளமுதூரள் உலாவி தடாவுதலாகியதே. அங்கனம் மண்ணால் திண்ணங்கொண்ட நெடும் பேருருள் கடிந்தே பின்னும் இரு துருவங்களும் இயங்கிக் கொண்டிருக்கும் அசைவு கோடாகி எழும்பும் அந்த ஆணிக்கோட்டின் திரட்சி எல்லைக்கு ஒதுங்கி ஓடன ஓட்டிவிட்டு. பேரண்ட முகடலாந்திராவிய பெருங்கிரண பெருங்கருணை பேரருள் பெருஞ்சுரப்பென்னும் பெரும்பதி பெருங்குண பெருந்துணை பெருந்தெய்வமாகிய பெருஞ்சோதியானது முதல் முதலாக அது என்ற நாமமும் ஆதி என்ற நாமமும் பிரகாசித்து கொண்டெழுந்து நின்றன. அப்போதே பன்னெடுங்கால காலங்களாக மாறாதே நிலைத்து கொண்டிருந்த செறி இருள் திமிரமானதே சிதைந்தே மாறி மறைந்தே ஓடி ஒதுங்கி நின்றன. இவ்வாறாக மேலே கூறியுள்ள உதயமானதே சர்வ அண்டரண்டங்களும் பூதல பாதாள முதலாகிய சராசரங்கள் அனைத்தையும் தன்னுள் சூழாக அடக்கிக் கொண்டே வெளியே வந்துவிட்டபடியினாலே சூழி என்றும் சூழ் என்றும் விளங்க நின்றது. மேலும் இறைவனிடத்திலிருந்தே வெளியாகி பிறந்து விட்டபடியினாலே இறை சூழ் என்றும் திரிசூலி என்றும் நாமம் பிறங்கா நிற்பதுடன் ஒருங்கு திரண்ட சத்தினி என்றும் ஹக்கீகத்தே முகமதுவென்றும் திருநாமங்களைச் சூடி நின்றன.
இங்ஙனம் மகா மகத்துவம் பொருந்திய தனிப்பெருங்கருணையால் வெளியாகி நிற்கும் அருட்பெருஞ்சோதியாகிய பேரொளிப் பிழம்பை அருகூறாகப் பிரித்து ஐந்து ஒன்று ஒன்று ஒன்றாக முன்னோனானவன் தன் முன் இருபாகத்திடத்தும் முக்கூறு நிலையமாகியும் யாவரும் சந்திய வந்தனங்களாக ஆக்கி நெடுங்காலங்கடந்தே அந்நிலையங்களை தனது வல்லபத்தினாலே முத்தான அண்டமாக திரட்டி அதனை மயில் வடிவமாக ஆக்கி பின்னும் அம்மயிலினுக்கே தனது அகமிய மலானது தோற்றப்பிரவாக உதயம் உண்டாகுவதற்கான காரண கருவியாகிய கசங்கி விசர்வைகளானிற்கும் ஓர் பயங்கரத்தை பதிப்பித்து அதனால் வெளியாக்கப்பெற்ற ஜலப்பிரளய பிரவாகத்தினாலே தனது திருப்பள்ளி சிங்காசன அரசு கொலுவும் கதிர்மதி அமரர் கோடிகளும் நட்சத்திரம் மின்பணி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட அண்டரண்டங்களும் படைத்தான். அதனுள் வயங்கும் மலைகடல் ஆறு அருவி வனம் வனாந்தரங்களும் யானை முதல் எறும்பு கடை எண்பத்தி நான்கு நூறாயிரம் ஜீவபேதங்களையும் படைத்தான். அவைகளுக்கே அதனதன் தாரதன்மைக்கே வேண்டுவனவாகிய பலதரப்பட்ட வேறு வேறு காரசார உணவு கோடி சங்கங்களாகிய ரணங்களையும் படைத்தான். அங்கனம் படைத்த நாடோறும் புதியவனாகிய ஏகநாயகனானவன் தான் வெளியாக வேண்டிய காருண்ய நாட்டத்தின் காரணத்தினாலே தனது பேரொளிவென்னும் சத்தினி ஹபீபின் சூரத்தாகிய வடிவத்தில் மனிதனை படைக்க வேண்டி அதற்கு முதற்கான கருவியாகிய அயாத்துல் கைபு என்னும் ஆத்தும மர்ம ஜலக்கடலை அவ்வொளி நின்றும் படைத்தே மனித கோலத்தை படைப்புண்டாக்கினான் என்று அறிய கிடக்கிறது.
மேலும் அந்த ஆத்ம மர்ம ஜலக்கடனுடைய சத்வாடையானதே மனித கோலத்தில் கலந்தே தோய்ந்து விட்டபடியினாலேதான் அந்த நாடோறும் புதியவனாகிய ஏகநாயகனை அறியும் சக்தியானதே மனிதனுக்கே லபித்து கொண்டு விட்டது என்று இங்கனம் நிறைதவள் சுவானுபவத்தில் கைவந்த வரவன அறிய கிடக்கின்றன. அன்றியும் அக்காரணத்தை கொண்டேதான் மலைகடல் யானை முதல் எறும்புகடை எண்பத்தி நான்கு நூறாயிரம் ஜீவராசிகளும் இன்னும் அமரர் கோடிகளாலும் ஏற்றுக்கொள்ள எங்களால் முடியாதென்றே கைவிடப்பெற்ற தத்துவாதீத கைமுதலாகிய சீதனமென்னும் அமானிதத்தை மனிதனானவன் நான் தான் இதற்கு முழு யோக்கியதையும் சக்தியும் உடையவன் என்று வாக்கு தந்தே கையேந்தி வாங்கி கடமை உண்டு விட்டதானதே இப்போதே நிரூபணையில் விளங்கிக் கொண்டிருக்கும் இவனது தூள தேகம் எடுப்பதற்கே முன்காலமாகியும் இப்போதே நமதே போக்குவரத்து நாடாகவும் இருந்தே விளங்கிக் கொண்டிருக்கின்ற சிவபுர திருவள நாட்டில் ஜீவதேகமாக நெடுங்காலம் இருந்த அந்த ரோஸ்மிதா குடைய நாளில் இவை நடந்ததென அறிய கிடக்கிறதே. இந்த பிரகாரமான உன்னத லாயக்குடைய மனிதனாகிவிட்டபடியினாலே அக்கடமையை உணர்ந்தே மனிதனானவன் கலப்புதலாகிய சாந்தி என்னும் சலாமத்தை அடையும் பொருட்டாய் இந்த உலகத்தில் அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் ஒன்று போல் நடாத்தும் கருணாமூர்த்தியும் அகத்தினிடத்தே அறிந்த அன்பர்களுக்கே அவ்வுலகத்தில் தனது சொந்த கிருபையாளனாகிய காருண்யமூர்த்தியும் ஏகநாயகனான இறைவனானவன் தன் முன்னிலையில் மேனால் பிரித்து வைத்திருந்த ஆறு ஐந்து ஒன்று ஒன்று ஒன்றான இருவாக முக்கூறு நிலையங்களையும் நிலையங்களை மனிதனின் நோய்விழா புனலூரிய புனற்றுறை கோயில் என்னும் இதய தடாகத்தினிடத்தே அருவ வடிவத்தில் வதிப்பித்து அதற்கே நான்கு கபாடங்கள் இட்டு மூடி கெட்டித்தாள் வட்ட பூட்டிட்டே சாவியை தன் தரிசியர்கள் கையில் கொடுத்தே அப்பூட்டின் மேல் நீக்குதற்கரிய கருப்பு திரைகளிட்டு மூடி அதன் மேல் மூன்று பெரும் கருங்கற்பாறை பருவதங்களை தூக்கி வைத்தே அதற்கு மேலும் அசைத்தற்கிலாத சைல நிற சலனத்திரைகளிட்டு மூடி பின்னும் நான்கு திசை எட்டு திக்கு பதினாறு கோணங்களிலும் புக அணுவதற்கரிய காவற்பாடுகளையும் நிறுவி தானும் அதனுள்ளே குடியேறிக் கொண்டு விட்டான். இவ்வாறு தான் அருவ வடிவத்தில் குடியேறிக் கொண்டிருப்பதை ரூபத்தில் வந்துவிட்ட மனிதனுக்கே ரூபத்தில் தெரியப்படுத்த வேணுமென்ற ஒரு தனி கருணை பிரவாகத்தினாலே தனதே நாட்டத்துள் உதயலாக கிடந்த அருண்மணி கொழிக்கும் திருமறையாகிய வேதத்தை தமது திருச்சியர்களின் மூலமாக இறக்கி மனிதனுக்கு விதியாக்கி வைத்திருக்கும் அத்திருமறையில் இறைவன் சொல்வதானது, நான் உன்னிடத்தில் ஒரு தலைமுறை காலம் மட்டும் குடியேறி இருக்கிறேன், நீ என்னை அறிய மாட்டாயா என்றும், இங்கே நீ என்னை பார்க்காவிட்டால் அங்கே நீ விழிகுருடனாகவேதான் இருப்பாய் என்றும், இதற்கன்றி அல்லாதே மனிதனை நான் வீணுக்காக படைக்கவில்லை என்றும், மனிதனானவன் என்னுடைய ரகசிய பெட்டகம் என்றும், மனிதனுடைய இதயத்திலன்றி நான் வேறே எங்கும் வெளியாகிறதில்லை என்றும், நான் நாதத்துடைய சூரத்தை கொண்டே வெளியாகி இருக்கிறேன் என்றும், உன்னில் இருக்கும் என்னை நீ பார்ப்பதற்காக உன்னை நீ அறியாவிட்டால் உன்னை நான் மனிதன் என்றே படைத்ததாக என் முன்னால் நீ நிரூபிக்க முடியாது என்றும், இன்னும் இவ்வண்ணமாக திருவசனங்களால் எடுத்தே ஓதி இருப்பதன்றியும் வேத சிகரமா வேத சிகரமாகிய நாம் முதல் முதலாக கடமை பூண்டே கற்றே ஓதி வருகின்ற மூல மந்திரத்தில் சந்தேகமற திட்டவட்டமாக கண்டறிந்தே சாட்சி சொல்ல வேண்டுமென்றும், இதனை லேசாகவே கவனிக்குமிடத்தே அங்கனம் திட்டவட்டமாக கண்டறியாதே போடுவோக்காக இருந்து கொண்டே வாயினால் சொல்லிக் கொண்டிருக்கும் மூல மந்திரமானதே பொய் சாட்சி சொன்னதாகவே முடிவாகும் என்றே நமக்கு புலப்பட வேண்டி ஸ்பஷ்டமாக எடுத்து காட்டிக் கொண்டிருப்பதன்றியும் அங்கனம் கண்டறிந்தே சாட்சி சொல்வதற்கே முதற்பாட்டை விதியாகிய ஆறும் ஐந்தும் பதினோரு காரியங்களையும் தன்னில் அறிந்தே வணங்க வேண்டுமென்றே கட்டளை விதித்திருப்பதானதே. இங்கனம் ஆறும் ஐந்தும் பதினோரு காரியங்களையும் தன்னுடைய இதயலோகத்தின் கதவானது திறப்பிக்க பெற்று கல்வென்னும் நெஞ்சில் பிரம்ம பிரகாச மனக்கண் திறந்து என்னாலும் நிலையாய வலிமை புதுமை சிந்தும் கிரணக்கதிர் விட்டிலங்க மாறாது காணப்பெறும் எக்காலமும் உள்ள ஏகநாயகனை மறைவடா தரிசனையுடனே அறிந்து வணங்கும் வணக்கமானதே. இங்கே சத்திய நகரமாகிய மெய்வழிச்சாலை என்னும் திருவள தேவபூமியில் கைவந்த வரவண சுவானுபவத்தில் மலிந்து கிடக்கின்றன. அன்றியும் இவ்விதமாக விதிவிலையாக்கிய கருணை கடலோனாகிய இறைவனானவன் நம் தன்னை அறிவதற்கே இதயலோகத்தை திறப்பிக்க வேண்டி திறவுகோல் கை வைத்திருக்கும் பாரவான்களாகிய மகத்துக்களை தேடி தொடர்ந்து பெற்று கொள்ளும் பொருட்டாய் நமக்கு வெளியாக்கி வைத்திருக்கும் திருமறைகளில் இறைவனானவன் கற்பனை இட்டிருப்ப கற்பனை இட்டிருப்பதானது. எல்லா உலகங்களுக்கும் எல்லா காலங்களுக்கும் நாம் கலிபாக்கள் என்னும் தீர்க்கதரிசிமார்களை அனுப்பி கொண்டே இருக்கிறோம் என்று உரைப்பதற்கிணங்க உரைத்திருப்பதற்கிணங்க லட்சத்திருபத்து நான்காயிரம் நபிமார்களில் ஒருவராகிய சர்வஜ கணவரான் அவர்கள் இயற்றிய தங்கள் பகவத்கீதை என்னும் கிரந்தத்தில் இவ்வுலகுவடே அழிதுயர்ப்பதற்கே ஓவாது வந்து பிறந்திடுவேன் யுக யுகங்கள் தோறும் என்று ஊனிருப்பதை காணப்படுகின்ற இவ்விரண்டின் தெய்வீக திருவசன பொருத்தத்தை பலன் கைவரப்பெற்ற எம்மவர்களாம் சாலைவாசிகள் நின்று நோக்குமிடத்து அதனுடைய பெருந்திறன் நிலையும் அசைவற்ற வேதமிழ் விருநெறியும் மாசிலா சுத்தமும் புருக்கான் என்னும் வேதத்தில் இரண்டாவது அத்தியாயம் நாலாவது ஆயத்தே வல்லதீன என்னும் வாக்கியத்தில் துலக்கி காட்டிக்கொண்டு நிற்கும் மேம்பாட்டின் சமத்துவ உண்மையும் குறைவற்றிருக்கும் விசால நோக்கும் ஒரே இறைவன்தான் என்றே வாயில் மட்டுமின்றி செயலிலும் வந்தேதான் தீர வேண்டுமென்றே தோற்றிக்கொண்டு நிற்கும் சேர்மான அரும்பிணிப்போம் இன்னும் வேறுபடுத்தற்கியலாத அவ்விரண்டும் பொருந்த பெற்றிருக்கும் நெருக்கத் தொடர்பை ஊன்றி நோக்குமிடத்தே அதனை வேறுபடுத்ததற்கெண்ணுகினும் அவ்வெண்ணமானதே அவ்விரண்டில் ஒன்றிலேனும் பலன் பெறாதே இரண்டும் கெட்டலையும் அழகையின் எண்ணமென்றே துணிந்து பேச எடுத்து துலக்கிக் கொண்டிருக்கின்றன. இன்னும் அதாகிறதே வண்டியின் சக்கரமாகிய கும்பத்தில் இருக்கப்பெற்றிருக்கும் ஆரக்காலின் தொடர்பாகியதன் மேல் துளையிட்டே பதித்திருக்கும் வட்டையை போன்ற அடிமையானவன் இரும்பின் பட்டாவை கொண்டே காணப்படும் வெளிப்புறத்தே கட்டுறப்பெறாது ஓடும் வட்டையானதே கும்பகத்தின் நேர்முகத்தை விட்டே உழன்றே பிதுங்கி நெறிந்தே உடைந்தே தீக்கிரையாகுதல் சரதம். அங்கனம் அந்நெருப்பிற்கிரையாகா வண்ணம் இறைவனால் இப்பூமிக்கு இறக்கிக் கொண்டிருக்கும் ஆண்ட உருவென்னும் மயப்பட்டாவினுடைய உதவி மேவப் பெற்றே உள்ளடக்கிக் கொண்டே சுற்றி வரும் வட்டையைப் போலே மனிதனானவன் முடிவில்லா இறைவனாகிய சாகா தலை என்னும் அக்கும்பத்தின் முகத்து பார்வையை விட்டே எக்காலத்தும் மாறாதவனாக ஆரக்கால் வழுவென்னும் தான் பற்றியிருக்கும் வேகா கால் என்னும் திருப்பாதத்தினுடைய தன் வைராக்கிய தவோபலத்தினாலே ஈசன் என்னும் கும்பகத்திற்கு ஈசன் என்னும் கும்பத்திற்கு நேராகவே என்னிருந்த யுகங்கோடி காலகால யுகங்கோடி காலமானாலும் தபுரென்னும் சக்கரம் சுத்தி வந்து கொண்டிருப்பது போலவே சத்திய நகரமாகிய சாலைவாசிகளாக இங்கே புகுந்து கொண்டிருக்கும் சிவேசர்களின் தூள உடலானதே தேவ திருவிளையாடலுக்கு திருவிளையாடலுக்காக சுத்தி வந்து கொண்டே இருக்கிறதென்று இங்கனம் சுவானுபவத்தில் அறிய கிடக்கின்றது.
அன்றியும் மேலே துணித்துக் கொண்டிரான் என்ற எக்காலங்களிலும் உள்ள நமது பரிசுத்த வேத தீர்ப்புக்கிணங்க வேத வேதிய நாதநாதாந்த போத போதக மகத்துக்கள் பேசிரான் நிற்கும் கிரந்தங்களாகிய சுத்தவாக்கியம், கீதை, குறள், வாசிஷ்டம் முதலிய எல்லா முன்னெடுங்காலங்களிலும் உள்ள ஆங்காங்கு பல பாஷைகளிலும் உதயம் செய்துள்ள எண்ணற்ற யோக்கிய அரசர்களாகிய பாரவான்களுடைய நூற்களிலும் காணப்படுவதானதே. மக்களுக்கே அந்தகாரம் என்னும் இருளிருப்பாகிய இதயலோகத்தை திறப்பித்தே அவ்விருள் கிழிய நெறித்து ஓட்டி வைக்கும் ஓர்மை குருபிரான் எவன் ஒருவனுக்கு இல்லையோ அவனுக்கு சன்மார்க்கமே இல்லை என்றும், இன்னும் எவனொருவனுக்கே அப்படி குருவை பெறவில்லையோ அவனுக்கே குரு நிறையிருள் மலிந்த சைத்தான் ஒருவன் இருப்பன் என்றும், இன்னும் அப்பேர் கொற்ற அருட்குரு அருட்குருபிரானுடைய உண்மையை தெரிந்து கொள்ளாத ஒருவன் செய்து வரும் பூசை, விரதம், தொழுகை, அனுஷ்டானம், தர்மதான, தவ முதலாகிய செய்தொழில், விவாகம், சந்ததி அனைத்தும் இரு கரைகளும் மீறி புரண்டோடும் பிரவாகமான நதியில் ஒரு சல்லி புலியை கரைத்து விடப்பட்டதின் தன்மை கூட இன்றி முழுமூட பாவ வியர்த்தமென்றும், இதனன்றியும் மாண்ட குருவை தேடி அறியாதார் செய்த தவம் மாண்ட மரத்திற்கு மண்ணணைத்து நீர் வார்த்த லோக்குமென்றும், தலைப்பட்ட சர்க்குரு தான் சேர்ந்தார் கல்லால் வலைபட்ட மானதுவே யாமென்றும், தவங்களால் தெய்வ நீரால் சாஸ்திரங் சாஸ்திர சாஸ்திரங்களினால் போகா பவங்கள் விட்டுயர்ந்தோர் பாதம் பணிந்தே பற்றறுக்க வேண்டுமென்றும், குருவை தொழான் மனு குப்பைகள் என்றும், குருவில்லான் பெற்ற ஞானம் குமரியை குமரி கூடியதென்றும், இன்னும் இவை போன்ற மெய்நெறி வேதாந்த கிரந்தங்களில் பரந்தே காணப்பெறும் இம்மொழியானதே எம்மனோர் கைவந்த அனுபவத்தில் இருப்பதன்றியும் எக்காலத்தும் மாறாத சத்திய வாக்குகளில் ஒன்றாகும்.
இதற்கு சான்றாக இப்பெரும்பூமி பரப்பிலுள்ள பல தேசங்களிலும் பற்பலவாம் அந்தந்த காலங்களிலும் உலக மக்களை தீநெறி நின்றே மீட்பித்தே நன்னெறி கண் புகுத்துவான் வேண்டி இறைவனுடைய சொந்த தனது கிருபையாளராகிய இன்னும் இறைவனிடத்தே நமக்கெல்லாம் சிபார்சு செய்வதற்கு முழு யோக்கியமும் பெற்ற பெற்று வந்தவர்களாகிய தீர்க்கதரிசியர்களும் அவதார புருஷர்களும் நபிமார்களும் சமயாச்சாரியர்களும் மதஸ்தாபகர்களும் ஞான தயாபரரும் முனிவர்களும் ரிஷிமார்களும் ஜீவன் முத்தர்களும் இன்னும் இவ்வண்ணமாக அநேகம் பல நாமங்கள் மெய்யெழில் வளம் பிறங்கா நிற்க இவ்விசாலந்தங்கிய பெரும் பூமியில் உதயம் செய்தான் என்ற மெய்நிலை பயன் தரும் வழிகாட்டியர்களாகிய குருவரான் என்னும் பாரவான்கள் எவ்வுலகத்தும் எக்காலத்தும் தோன்றி மக்களின் பக்குவங்களுக்கேற்றவாறு ஆங்காங்கே கவர ஞான போதனைகளை செய்து அவர்களை மெய்வழியில் நடப்பித்து செல்ல செய்திருக்கின்றார்கள். உலகத்தில் தர்மத்திற்கு தாழ்வும் அதர்மத்திற்கு வளர்ச்சியும் ஏற்படும் காலங்களிலெல்லாம் இறைவனுடைய அருட்பிரவாகத்தினாலே அவனுடைய திருமறைகளிலெல்லாம் ஊன்றியிருக்கும் வாக்கின்படியே மேலே கூறி வந்துள்ள குருமகான்கள் என்னும் நித்திய சூரியர்களாகிய பாரவான்கள் மக்களுக்கு மக்களுக்கிடையில் வந்து விளங்குவார்கள் என்பதே வேத வேதாந்த கிரந்தங்களின் அனுபவ சாட்சியாக மக்கள் அனைவரும் ஒப்புக்கொண்டு வருவது சத்தியம். ஏ தெய்வமே குருநாதா. ஆதியோதய நிறைவேறியது ஜாதிகளின் கர்த்தாவே.